ஒரு சமூகத்தினுடைய எழுச்சி எப்படி இருக்கணும்னு சொன்னா அதற்கு எடுத்துக்காட்டு அண்ணன் நாகராஜன். எட்டாவது ஒருக்க கூட்டம் நடத்தினாலும் சிறப்பான முறையில நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற விதமா நாம இந்த இடத்துல கூடி இருக்கிறோம். காவல்துறை ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை கொடுத்து நாம போராடுகிறோம், எதற்காக கூடுகிறோம், நம்முடைய எதிர்ப்பை எதற்கு தெரிவிக்கிறோம் அப்படிங்கறத இங்க இருக்கக்கூடிய அனைத்து நிலையில இருக்கக்கூடிய மக்களும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு சொன்னா டவுன் பகுதியில் இதற்கான அனுமதியை காவல்துறை கொடுத்திருக்கணும். ஒரு ஒதுக்குப்புறமா கொடுத்துட்டு நீங்க வராதீங்கன்னு என்னைய சொல்றாங்க. எளிய மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் உங்களுக்காக களத்துல நிற்கும். நிறைய நிகழ்ச்சி அதை முடிச்சுட்டு வர்றதுதான் லேட் ஆச்சு. அதுக்காக உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் தாமதமா வந்ததுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்க காவல்துறை எல்லா இடத்துலயுமே காவல்துறை ஒருதலை பட்சமா தான் நடந்துக்குது. பறையர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க மேல மட்டும் 2 பேரும் 3 பேர்த்து மேல வழக்கு, நாம 20 பேத்துக்கு மேல வழக்கு. இதே காவல் ஆய்வாளர் தனபால் தான் புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டுல 45 பேர் மேல PCR act போட்டார். 45 பேர் மேல. அவருடைய வேலை என்ன தெரியுமா? பொழுது நீக்க குடிச்சுக்கிட்டே இருக்கிறதா வேலை. போதையில இருக்கிறது மட்டும்தான் அவருடைய வேலை. போய் ஒரு ஒயின் ஷாப்ல போய் சரக்கை வாங்கிக்கணும், அடுத்த ஒயின் ஷாப்ல வறுத்த கறியை கொண்டு வரணும். இப்படி குடிச்சுக்கிட்டே அங்க உட்கார்ந்து அப்பாவிகள் இங்க எப்படி பாதிக்கப்பட்டோமோ அதே மாதிரி தான் புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டிலையும் அப்பாவிகள் 45 பேரு. முதல்ல 22 பேரை உள்ள அனுப்புறாரு. அதுக்கப்புறம் தம்பிங்க வெளியே வர்றதுக்குள்ள இன்னும் 25 பேரை சேர்த்து 45 பேர் மேல PCR வழக்க பதிவு பண்ண சாதி வெறி பிடித்த காவல்துறையில இருக்க மிருகம் தான் அந்த தனபால். சாதி வெறி. உனக்கெல்லாம் சாதி காவல்துறையில நாங்க எப்பவுமே சொல்லிட்டே இருக்கோம். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் தமிழகம் முழுக்க ஒரு உண்மையை சொல்லிக்கிட்டே இருக்கோம். காவல்துறையில சாதி வெறி பிடிச்சிருச்சு. அந்த சாதி வெறி பிடித்த அது யாரா இருந்தாலும் சரி, கடைநிலை காவலரா இருந்தாலும் சரி, ஆய்வாளரா இருந்தாலும் சரி, அதுக்கு மேல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அந்த காக்கி உடுப்பை கழட்டி போட்டுட்டு நீ உன் ஜாதிக்காரனோட சேர்ந்துக்கிட்டு எங்கள்கிட்ட மல்லு கட்டவா.
காவி உடுப்ப, அந்த காக்கி உடுப்பை கழட்டி போட்டுட்டு உடனடியா நீ போய் விஆர்எஸ் கொடுத்துட்டு உங்க சாய் சங்கத்துல சேர்ந்துக்கிட்டு கவுண்டனையோ முத்தரையனையோ வேற யாரோ வேணாலும் எதுக்கிறதுக்கு நீ களத்துக்கு வா. அதை விட்டுப்புட்டு காக்கி உடையில இருந்துகிட்டு எவ்வளவு கேவலமான வேலை, கீழ்த்தரமான வேலை. நாங்கெல்லாம் கஷ்டப்படுற சாதி, நாங்கெல்லாம் அன்றாடம் உழைச்சு சாப்பிடுற சாதி. நாங்க பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல சிறுபான்மையா இருக்கக்கூடிய மத்த சமூகத்துல நாங்க அடைச்சு பழைக்கிற சாதி இல்ல, அவர்களை அரவணைக்கிற சாதி. தமிழ்நாடு முழுக்க அரவணைக்கிற சாதி. நீங்க தான் பிரிவினையை உருவாக்குறீங்க. தமிழக காவல்துறையை ஒட்டுமொத்தமா குறை சொல்லல. தமிழக காவல்துறையில இருக்க சாதி வெறி பிடித்த இந்த தனபால் மாதிரியான மிருகங்களை தான் நாங்க குறை சொல்றோம். ஒட்டு மொத்தமா காவல்துறை அதுல நல்லவங்க இருப்பாங்க, அவங்க செய்யற நல்லதுகளும் இருக்கும். ஆனா இந்த தனபால உடனடியா தயவு செஞ்சு ஆந்திரால ஒரு டாக்டர் தப்பு பண்ணான்னு சொல்லி பணி நீக்கம் செஞ்சாங்க. பணி இட நீக்கம் செய்யல, பணி நீக்கம் செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த தனபால் ஆய்வாளரை உடனடியா தமிழக முதல்வரும் இதுக்கு நடவடிக்கை எடுத்து அவரை பணி நீக்கம் செஞ்சு அந்த ஆளை வீட்டுக்கு அனுப்பணும். வீட்டுக்கு அனுப்புனாதான் அது இல்லைன்னு சொன்னா இந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மேலான ஆதரவோடு, தமிழர் தேசம் கட்சியினுடைய ஆதரவோடு இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் இருக்கிற நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். உடனடியா இந்த பகுதியிலிருந்து மாத்துங்க, பேசிக்கலாம். நேத்து சொல்றாங்க ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் ஆறுமுகன் அறிவிச்ச பிறகு என்ன சொல்றாங்க, நாகராஜன் அறிவிச்ச பிறகு சொல்றாங்க பேசிக்கலாம். இத்தனை நாள் கேப் இருந்துச்சுல, உடனடியா கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி 20 பேர்த்து மேல வழக்குனா ஒரு 10 பேர் அப்பாவிகள், 10 பேரை நீக்கிறோம், சம்பந்தப்பட்டவங்களை மட்டும் வச்சுக்கிறோம்னு காவல்துறை பேசலாம். எப்பவுமே பார்த்தா காவல்துறையிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு எல்லா கிராமத்துக்கும் நாம தகவல் சொன்ன பிறகு தலைமையினுடைய நம்பகத்தன்மையை உடைக்கிற வேலையை காவல்துறை செய்யுது. இவர் கூப்பிட்டு இல்ல பரவாயில்ல நாங்க பேசிக்கிறோம்னு சொன்னா என்ன ஆகும்? அந்த பேச்சுவார்த்தையும் ஒழுங்கா பண்றது இல்ல. பேச்சுவார்த்தையும் அமைதி பேச்சுவார்த்தைங்கிற பேர்ல அந்த மக்களுக்கு, சிறுபான்மை மக்கள், அதாவது அந்த தாழ்த்தப்பட்ட அந்த பட்டியலின மக்களுக்கு ஆதரவா நாங்களும் இருக்கோம்ல. தமிழகத்துல அவங்க மட்டும்தான் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணுமா? நாங்களும் இருக்கோம், நாங்களும் தான் ஓட்டு போடணும். தேர்தல் நெருங்கிருச்சு. அரசியல்வாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்றாங்க, அமைச்சரா இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் இருந்தாலும் சரி, உடனடியா கூப்பிட்டு சம்பந்தப்பட்ட 2 பிரிவை வச்சு பேசி உடனடியா வழக்கெல்லாம் அரசாங்கம் நினைச்சா வாபஸ் பெற முடியும். அரசாங்கம் மட்டும் அதை பண்ண முடியும். அதை உடனடியா செய்யணும். செய்யலன்னு சொன்னா அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறத பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போறவன் செல்வகுமார் கிடையாது. ஏழை மக்களுக்காக, எளிய மக்களுக்காக அண்ணா கூப்பிட்டாங்கன்னா எங்க வேணாலும் வந்து நிப்போம். இப்ப நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, நம்ம தம்பிகளை 1000 பேர் 2000 பேர் கூடுகிற நிலையை காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் உருவாக்க வேணாம்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு, எனக்காக காத்திருந்த அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் அருமை அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதே மாதிரி எழுச்சியோட அண்ணன் பின்னாடி நீங்கெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வரணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன உணர்வோடு இங்கு வருகை தந்து நமக்காக துணை நிற்கும் அன்பு அண்ணன், தமிழர் தேச கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய சகோதரர் அன்பு அண்ணன் KKSR அவர்களுக்கும் மற்றும் நமக்கு குரல் கொடுக்க, நமக்கு தோள் கொடுக்க துணை நிற்க வருகை தந்துள்ள கொங்கு நாட்டினுடைய தளபதிகளுக்கும் மற்றும் வருகை தந்த தோழமை சமுதாய உறவுகளுக்கும், இந்த கூட்டம் நடைபெற பெரும் உறுதுணையாக இருந்த கல்லுப்பட்டி பகுதியை சேர்ந்த பெரியோர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும், இங்கு வருகை தந்து கல்லுப்பட்டிக்காக வருகை தந்து ஆதரவு தெரிவித்த அத்தனை இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும், பல்வேறு பகுதிகளில் வருகின்ற அரசியலுக்கு அப்பாற்பட்டு அரசியல் இயக்கங்களை தாண்டி நாம் பல்வேறு கட்சியில் பயணம் செய்தாலும் கூட இன உணர்வோடு இங்கு வருகை தந்து நமக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்து இங்கு களத்தில் நின்ற அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து சமுதாய உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்களுக்கும், நமக்கு சில நேரம் காவல்துறை முட்டுக்கட்டை போட்டாலும் நமக்கு சரியான பாதுகாப்பு வழங்கி இடம் ஒதுக்கீடு செய்து, அண்ணன் சொல்லும் போல சிட்டி விட்டு அவுட்டர்ல இருந்தாலும் கூட காவல்துறை நமக்கான அந்த பணிகளை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ஆனா காலம் கடந்து செய்யறாங்க அப்படிங்கிறத வருத்தம். இருந்தாலும் காவல்துறைக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் சொன்னது போல் இந்த போராட்டம் இத்தோடு முடிய போவதில்லை. அடுத்த கட்டமாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறினால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறிக்கொண்டு வருகை தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.